ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. இப்பொழுது இது என்னடா போத்தல் போத்தலாக காட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்கப்படாது. இது வந்து நாங்கள் அடிக்கடி இதற்கு முன்னதாகவும் ஒரு காணொளி நான் பதிவு செய்திருக்கின்றேன். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், அலோ ஃப்ரெஷ் பியூட்டி ஸ்பா அவங்களோட விட்டமின் சி ஒரு சிரம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக நிறைய பேருக்கு ரொம்ப அழகாக இப்போ முகத்தில் வந்து நிறைய பேருக்கு ஒரு விதமான சுருக்கம், அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக கொஞ்சம் ட்ரைனஸ் இருக்கிற ஸ்கின் எல்லாமே நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் இது காலையிலும் மாலையிலும் போடுகின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கின்றது என்பதை பாவிக்கின்றவர்கள் சொன்னதை நாங்கள் கேட்டிருக்கின்றோம். சொல்லுங்கள் வாஷா, இது வந்து என்னென்ன பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுகின்றது? இப்பொழுது உமா பியூட்டி ஸ்பாலையும் விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. சொல்லுங்கள்.
இதில் வந்து சேர்க்கப்பட்டது பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ, rose powder, orange powder, pure coconut oil, செக்கில் ஆட்டப்பட்ட பியூர் கோகோனட் ஆயிலால் செய்யப்பட்ட ஒரு சிரம். இது மசாஜுக்குன்னா ஃபேஸ் மசாஜ், நெக், உங்களுக்கு எங்கெல்லாம் தேவைப்படுதோ அங்கே ஒரு 2-3 ட்ராப்ஸ் எடுத்துட்டு நீங்கள் வந்து குட்டி மசாஜ் பண்ணிக்கொள்ளலாம். அப்போ இந்த சீக்கிரமாக அந்த ரீங்கல்ஸ் ஏர்லியாக வருது இல்லையா, அந்த ரீங்கல்ஸ் அதுகெல்லாம் இல்லாமல் போகும்.
கண்டிப்பாக இந்த முக சுருக்கம் அப்படின்றது நிறைய பேருக்கு இந்த காலத்திலே கொஞ்சம் வயது.